இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மே 26, 2024 வாசகங்களை பார்க்கிறோம். முதல் வாசகம் உபாகமத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதிகாரம் 4 வசனங்கள் 32 முதல் 34 மற்றும் 39 முதல் 40 முடிய. இன்று நாம் பார்க்கிற இந்த முதல் வாசகத்திலே கடவுள் மோய்சன் வழியாக இஸ்ராயல் மக்களுக்கு சொல்லுகிறார், உலகத்திலே வேற எங்கேயாவது நீ தேடிப்பார், உலகத்திலே வேற எந்த மக்களிடமாவது நீ தேடிப்பார், எங்கேயாவது யாராவது என்னை தவிர வேறு தேவர்கள் தெய்வங்கள் எனப்படுபவர்கள் எப்படியெல்லாம் இருக்கிறார்களே, மக்கள் வணங்குகிறார்களே, இவர்களெல்லாம் என்றாவது அவர்களோடு நேரடியாக பேசினது உண்டா அப்படி கேட்கிறார். ஏனென்றால் அவர்களுக்கு வாயிருந்தும் அவை பேசுவதில்லை, செவியிருந்தும் அவை கேட்பதில்லை, கண்டிருந்தும் அவை காண்பதில்லை, மனிதனால் செய்யப்பட்டவை. நான் ஒருவரே இருக்கிறவர் நாமே. அந்த நாம் என்ன செய்கிறோம்? உன்னோடு மட்டுமே பேசியிருக்கிறோம். நாம் வேறு யாரிடமும் பேசினதும் இல்லை, உன்னோடு மட்டுமே பேசுகிறோம். அப்ப உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன், உன்னோடு மட்டுமே நான் பேசுகிறேன், வேறு யாருக்கேனும் நான் கட்டளைகள் கொடுத்ததில்லை. அவர்கள் அவர்கள் மனசாட்சிப்படி வாழும்படி விட்டிருக்கிறேன். உன்னிடம் நான் கட்டளைகளை கொடுத்திருக்கிறேன். நான் சொல்லுவதை நீ கேட்கும்படியான சூழ்நிலைகளை உனக்கு நான் உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். You are something special. கேட்டுப்பார், வேற எங்கேயாவது நீ விசாரிச்சு பார். So you are special to me. அந்த ஒரு வார்த்தையை மோய்ஸ் வழியாக அந்த மக்களுக்கு அவர் கொடுக்கிறார். சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவருடைய காலம் நமக்கு தெரியும். அது அவர்கள் உலகெங்கும் சிதறடிக்கப்பட்டு அப்படி அப்படியெல்லாம் ஆகி எல்லாம் போனதுக்கு அப்புறம் அவர்கள் இன்னும் வாழ்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை அவர்கள் இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளாததினால், மீட்பராக ஏற்றுக்கொள்ளாததினால் அவர்களுக்கு என்னவாயிற்று என்று நாம் அறிந்திருக்கிறோம். சரி, இன்று வரை அந்த இனம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்று வரை கடவுள் சொன்ன அந்த பாதுகாப்பும் பராமரிப்பும் அவர்களுக்கு ஸ்பெஷலாகவே இருக்கிறதை நம் கண் முன்பாக நாம் பார்க்கிறோம். நாம் அதற்கு சாட்சியாக நிற்கிறோம் இல்லையா? மிக சிறிய நாடு இன்று அதுதான் உலகத்தின் பேசும் பொருளாக இருக்கிறது. உலகமெங்கும் பேசும் பொருளாக இருந்தது. அந்த மக்களின் வழியாக கடவுள் இந்த உலகத்திற்கு தேவையான அனைத்து இந்த இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ், அப்புறம் இந்த உழவு தொழில் சம்பந்தமானது, இப்படி ஒரு இந்த வங்கி கணக்குகள் சம்பந்தமானது, ஆக இந்த மனிதனுக்கு தேவையான மிக முக்கியமான காரியங்கள் எல்லாம் அந்த இனம் வழியாகத்தான் கடவுள் இந்த மனித குலத்திற்கு அளித்திருக்கிறார். ஆகவே நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணா we will come to know what are all important things that we have நம்ம ரிசீவ்டு ஃப்ரம் this Israels. நமக்கு தெரியும், அவன் தான் கண்டுபிடிச்சிருப்பான். ஓகே, இன்னைக்கு பார்க்குற இந்த பேசிட்டு இருக்கிற இந்த மொபைல் கூட it is through Israel, right? Motorola invented by the Israel people, right? Okay, so நிறைய காரியங்களை பார்க்கிறோம். கடவுள் சொல்கிற இந்த முக்கியத்துவம். சரி, இன்று கடவுள் நற்செய்தியின் வழியாக நம்மோடு இதே சார்பாக வேறு விதத்தில் பேசுகிறார். பாருங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம். யார் இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம்? நமக்கு தெரியும். அரச குருத்துவ திருக்கூட்டம் யாரு? நமக்கு தெரியும், நாம் தான். எவன் ஒருவன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவசித்து அவருடைய ரட்சிப்பில் மீட்படைந்து அவரில் வாழ்ந்து அவர் கட்டளைகளை கடைபிடிக்கிறானோ, இவன் யார்? இப்பொழுது கடவுள் நேரடியாக பேசுகிற ஒரு மக்கள் கூட்டம். இப்பொழுது கடவுள் அவர்களோடு நேரடியாக பேசுவதை நிறுத்தி ரொம்ப காலமாயிடுச்சு. இப்ப கடவுளோடு நேரடியாக பேசும் இந்த முறைமை எதனால் உண்டாயிற்று? நமக்கு கிறிஸ்துவின் அந்த சாவை அழித்து உயிர்த்ததினால் கடவுளோடு நாம் நேரடியாக இணைக்கப்பட்டோம். இதை என்ன அறிந்திருக்கிறோம் இல்ல? விசுவசிக்கிறோம் இல்ல? ஆமா, எப்பொழுது கிறிஸ்து தன்னுடைய உயிரை கொடுத்தாரோ திரைச்சீலை மேலிருந்து கீழாக இரண்டாக கிழிந்தது. ஆகவே இங்கே குருவென்றோ தலைமை குருவென்றோ இங்கே வேறு மேட்டுமையான மக்களோ ஏழைகளோ வேற ஜாதியோ இப்படி இன வேறுபாடுகளற்ற, காட்டுமிராண்டியோ நாகரிகமோ, இந்த இன வேறுபாடுகளற்ற, இந்த நிற வேறுபாடுகளற்ற உருவ ஒற்றுமை, இது எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய் கிறிஸ்துவுக்குள் நாம் கடவுளோடு நாம் நேரடியாக இணைக்கப்பட்ட ஒரு குலமாக மாறிவிட்டோம். இந்த ஒரு குலம், இதைத்தான் பழைய ஏற்பாட்டில் அவர்களோடு பேசின அதே தொனியில் கிறிஸ்து நம்மிடம் இன்று பேசுகிறார் இல்லையா? கிறிஸ்துவின் வழியாக நாம் ஆக்கப்பட்டோம். இதைத்தான் இரண்டாம் வாசகத்தில் இன்னைக்கு ரோமையருக்கு எழுதிய, நமக்கு ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 14-17 அதைத்தான் சொல்லுகிறது. எவன் ஒருவன் கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறானோ அவன்தான் கடவுளின் மக்கள். ஸ்பெஷல் தனித்துவம். ஆகவே கிறிஸ்துவினால் இயக்கப்பட்டோம், கிறிஸ்துவினால் ஈர்க்கப்பட்டோம், ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்பட்டவுடன் கிறிஸ்து சொன்ன வார்த்தை என்ன? நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க, நான் மேல போறேன், என்னுடைய துணையாளர் வருவார், அவர் உங்களை வழி நடத்துவார். ஆகவே இன்றைய இரண்டாம் வாசகம் அதைத்தான் சொல்கிறது. அந்த துணையாளரின் வழியாக எவன் ஒருவன் வழி நடத்தப்படுகிறானோ அவன்தான் கடவுளின் மக்களாக இருக்கிறான். அவன்தான் கிறிஸ்துவின் வழியாக கடவுளை அப்பா, தந்தாய் என்று கூப்பிடும் அந்த நிலைமைக்குள் அவன் வருகிறான் என்று. சோ இந்த ஸ்பெஷல் தன்மை எங்கு வந்து நிற்கிறது? இப்பொழுது நம்மிடம் வந்து நிற்கிறது.
அவர்களிடம் இல்லை. ஆண்டவர் எப்பொழுதுமே, கடவுள் எப்பவுமே கொடுத்த வாக்குறுதியை திருப்பி எடுப்பதில்லை. ஆகவே லூசிபருக்கு கூட அவர் வரங்களை கொடுத்திருந்தார் இல்ல? இன்று நான் பார்க்கிற இந்த வானதூதர்கள் எல்லாம் இந்த வரங்கள் பெற்றவர்கள் தான் இல்லையா? அவர்கள் நினைத்தால் பல காரியங்களை செய்ய முடிகிறது. ஆகவே கடவுள் சொல்லியிருக்கிறார், கடைசி காலங்களில் இந்த சாத்தான் புதுமைகள் செய்வான் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்? அவர் ஏற்கனவே கொடுத்த வரங்களை திருப்பி எடுத்துக்கொள்வதில்லை, திருப்பி எடுத்துக்கொள்வதில்லை. ஆகவே நான் பார்க்கிறோம் வானதூதர் கூட்டம், அதில் முதன்மையாக இருந்தவன் தான் லூசிபர். அவன் பேயாக மாறி போயிட்டான். பேயாக கடவுள் மாற்றினார். அவனுடைய நிறத்தை சாம்பல் நிறமாக மாற்றினார் என்று ஆதியாகமத்தில் நாம் பார்க்கிறோம். சாம்பல் நிறமாக மாற்றினார். ஆகவே அகோரமான அந்த உருவம் அவன் பெற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறோம். ஆனால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வரங்கள் திருப்பி எடுக்கப்பட்டதா? இல்லை. It is there. இதுதான் இயேசுவே தூக்கிட்டு மலை மேல கொண்டு போறான், இயேசுவே தூக்கிட்டு ஊரெல்லாம் சுத்தி காமிக்கிறான். இந்த வேலையெல்லாம் அவனுக்கு இருக்கு <clears throat> ஸ்டில். அப்போ நிறைய பேருக்கு பேய் பிடிச்சவங்க அங்கே இங்கும் நிறைய காரியங்களை நம்ம பார்க்கிறோம், அதெல்லாம் இருக்குது. சேம் வே இஸ்ராயலர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வரங்கள் இருக்கிறதே, என்னை நீ சேவிக்கும் பொழுது உனக்கு நான் பாதுகாப்பா இருப்பேன், உன்னை நான் கண்காணிப்பேன், உனக்காக நான் போர் செய்வேன். இதெல்லாம் இன்றும் இருக்கிறது. ஆண்டவர் திருப்பி எடுத்துக்கொள்ளவில்லை. பிசாசுக்கு எப்படியோ அப்படித்தான். ஆகவே இவர்கள் பிசாசு அப்படி அல்ல, வரங்களை திருப்பி எடுக்காத கடவுள். ஆகவே அவர்களுக்கு இருந்த அந்த மேன்மை இல்லாமல் போயிற்று. ஆனால் அவர்கள் பரலோகம் போக முடியுமா? ரட்சிப்பை அடைய முடியுமா? முடியாது, முடியாது. எவன் ஒருவன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறானோ, கிறிஸ்துவின் கட்டளைகளை கடைபிடிக்கிறானோ, அவன்தான் ரட்சிப்பும் பரலோகத்துக்கும் போக முடியும். அவர்களால் முடியாது. ஆனால் வரங்கள் அங்கேயே இருக்கிறது. கடவுள் கொடுத்த வாக்குறுதியிலிருந்து அவர் பின்வாங்குவது இல்லை. இதை நாம் பார்க்க வேண்டும். இப்பொழுது <clears throat> நமக்கு கூட நிறைய வரங்கள் நம்மிடம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். நமக்கு தெரியும், கடைசி காலத்தில் அந்த கடைசி அந்த நேரத்தின் பொழுது என்ன நடக்கிறது? ஆண்டவரே, உம் பெயரால் நாங்கள் பேயை ஓட்டினோம், நாங்கள் அதை ஓட்டினோம், நாங்கள் நோயாளிகளை குணமாக்கினோம், இப்படியெல்லாம் செய்தோமே. ஆக பெரிய வரங்கள் பெற்றவர்கள் சொல்லுகிறார்கள். <clears throat> கடவுள் கிறிஸ்து சொல்றார், உன்னை எங்களுக்கு எனக்கு யாரென்றே தெரியாது. யாரென்றே தெரியாதவன் எப்படி வரம் பெற்றான்? அது கொடுக்கப்பட்ட வரம். ஆனால் அவன் நெறி பிறழ்ந்து போனான். ஆகவே இன்றைய நற்செய்தியிலே நாம் வருவோம். நற்செய்தியிலே கிறிஸ்து சொல்றார், நான் கொடுத்த கட்டளைகளை கடைபிடிக்கும்படி போதியுங்கள் என்று சொல்கிறார். படிக்கலாமா அந்த நற்செய்தியை? கடைபிடிக்கும்படி போதியுங்கள். இந்த நற்செய்தி மத்தேயு 28:16-20. 11 சீடரும் தங்களுக்கு இயேசு குறிப்பிட்டிருந்த கலிலேயாவின் மலைக்கு சென்றனர். அவரை கண்டு பணிந்தனர். சிலரோ ஐயமுற்றனர். இயேசு அவர்களை அணுகி கூறியது, விண்ணிலும் மண்ணிலும் எல்லா அதிகாரமும் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் போய் எல்லா இனத்தாரையும் சீடராக்குங்கள். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயரால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட அனைத்தையும் அவர்கள் கடைபிடிக்கும்படி போதியுங்கள். இதோ நான் உலகம் முடிவு வரை எந்நாளும் உங்களோடு இருக்கிறேன். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தியில பார்க்கிறோம். முதல் காரியம் நமக்கு நடந்துருச்சு. எல்லா இனத்தாரையும் சீடராக்குங்கள். Okay, that is going on. நிறைய முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நாம் இந்த இனத்துக்குள் வந்து விட்டோம். நாம் பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேரால் ஞானஸ்நானம் பெற்று சீடர்களாக நாம் ஒரு அமைப்பில் இருக்கிறோம். ரைட். இப்பொழுது அவர் சொல்கிறார் பாருங்க, கட்டளைகளை கடைபிடிக்கும்படி போதியுங்கள். ஆகவே நாம் பெற்ற போதனைகள் எப்படி இருக்கிறது? இல்லாவிட்டால் நாம் இப்பொழுது எந்த நிலைமையில் இருக்கிறோம்? கடைபிடிக்கும்படி போதிக்கிறோமா? இல்லாவிட்டால் விசுவசித்தவைகளை நாம் கடைபிடிக்கிறோமா? அதுதானே உட்கார்ந்துருக்கோம் அதை கேட்கறதுக்கு. நாம் கடைபிடிக்கிறோமா? அப்போ நிறைய காரியங்களில் அப்போ கிறிஸ்து நமக்கு சொன்னது ஞாபகம் இருக்கும். அப்போ இந்த நற்செய்தியை கேட்டு விசுவசிப்பவர்களிடம் இன்னென்ன அடையாளங்கள் இருக்கும். அப்ப அந்த அடையாளங்கள் என்ன நமக்கு தெரியும். அவர்கள் பேயை ஓட்டுவார்கள், அவர்கள் பாம்பை கையால் பிடிப்பர், விஷத்தை குடித்தால் அவர்கள் ஒன்றும் செய்யாது, கையை விரித்தால் அவர்கள் நோயாளிகள் குணம் பெறுவார்கள். ஆகவே இந்த அடையாளங்கள் நம்மிடம் இருக்க வேண்டும். ஆகவே கடைபிடிக்கும்படி போதிக்கப்பட்டு அதை நாம் கடைபிடித்திருந்தால் இந்த அடையாளங்கள் நம்மிடம் இருக்கும். அந்த ஆளு இதேதான் நம்மள ஒன்னும் இல்லாம ஆகிறது தான் அந்த ஆளுக்கு வேலை அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? அது நமக்கு வேலை இல்லை. இன்றைய நற்செய்தி விவிலியம் நம்மிடம் என்ன பேசுகிறதோ அதைத்தான் நாம் பேச வேண்டும். நாம் நம்மையே ஒரு மூடி போட்டுக்கொண்டு நாம ரொம்ப நல்ல கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது கடவுள் சொல்லியிருக்கிற ஒரு பகுதி என்ன? இதை கேட்டு கடைபிடிக்காதவன், ஏற்றுக்கொள்ளாதவன் எரி நரக தீர்ப்புக்கு உள்ளாவான், தீர்ப்புக்குள்ளாவான். இதை கேட்டு கடைபிடிப்பவன் பரலோக ராஜ்யத்திற்கு உரிய உரிமையாளர் ஆவான். இது ரெண்டும் தான், நடுவில் வேற எதுவும் இல்லை. விசுவசியாதவனுக்கு தண்டனை, விசுவசிப்பவனுக்கு மீட்பு. இதை தவிர நடுவில் வேற எதுவும் இல்லை. ஆகவே விசுவசித்து அதில் கடைபிடிக்காதவர்களும் விசுவசியாதவர்களுக்குள்ள அந்த நிலைமைக்குள் போவார்கள். அப்ப நாம கடைபிடிக்கணும்ல, அதுதானே முக்கியம். சரி, இப்போ சில பிராக்டிக்கல் திங்ஸ் நம்ம ரெண்டு மூணு பார்க்கலாம். நம்ம கிறிஸ்து என்று சொன்னவுடன், கிறிஸ்துவின் கட்டளைகள் என்று சொன்னவுடன், பொய் பேசாத, விபச்சாரம், கண்ணில் பார்த்தா விபச்சாரம், ஆமா நீ போகணும்னு அவசியம் இல்லை, கொலை போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீ வந்து ஒருத்தன் பெயரை கெடுத்தாலே கொலை, இப்படிப்பட்ட இந்த கட்டளைகள் தான் நமக்கு முன் வந்து நிற்கிறது. நாம் இதை மட்டுமே நினைக்கிறோம். ஆனால் கடைபிடிக்கும்படி போதிக்கப்பட்ட கட்டளைகள் நிறைய இருக்கிறது. நாம் அதில் நிறைய விலகி இருக்கிறோம். நாம் அதை பற்றி அதிகமாக கவலை கொள்வதில்லை. ஏனென்றால் கடைபிடிக்கும்படி போதிக்கப்படுவது இல்லை. கடைபிடிக்கும்படி போதிக்கப்படுவது இல்லை. பாருங்க, மார்க் எழுதிய நற்செய்தி 7ஆம் அதிகாரம். அப்போஸ்தலர் இவர் யாரு, நம்ம சரிசெயர் பரிசேயர்கள் போய் கேட்கிறாங்க. அவங்க என்ன கேட்கிறாங்க?
உங்க சீடர்கள் எல்லாம் கை கழுகிறது இல்லை, கால் கழுகிறது இல்லை, நாங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோமே, ஏன் அவங்கெல்லாம் பண்றது இல்லை, ஏன் கடைபிடிக்கிறது இல்லை? அப்ப கிறிஸ்து அவர்களுக்கு ஒரு விடையை சொன்னார். அது இன்னைக்கு முக்கியம் இல்லை. ஒரு விடையை சொல்லி அவர்களை அடக்கினார். நான் இருக்கிறேன்டா, என் கூட தான் இருக்கிறாங்க, எனக்காக தான் கட்டளைகள், என் கூட இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அதுக்கு உள்ள காரியங்கள் எல்லாம் சொன்னார். அப்புறம் இன்னும் கட்டளை எல்லாம் பத்தி கேட்கறீங்க வா, உனக்கு மோயிசன் என்ன கட்டளை கொடுத்தாரு? உன்னுடைய தாய் தந்தையரை போற்றுன்னு சொன்னாரு. நீ போற்றுறியா? நீ என்ன பண்ணின? உன் கட்டளையை நீ மாற்றிக்கொண்டாய். எப்படி? நான் குர்பானி கொடுத்துடுறேன் கோயிலுக்கு, ஆகவே நான் ஒரு பெரிய காணிக்கை கொடுத்துட்டு நான் போயிட்டு எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்றேன், வயசான அம்மா அப்பா கிட்ட போய் சொல்றேன், உன்னை பார்க்க முடியாது, நான் கோயிலுக்கு காணிக்கை கொடுத்துட்டேன், உன்னை பார்க்கிற கடமை எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நீ முடிச்சுக்கிறிய. இது யார் கொடுத்த கட்டளை அப்படின்னு கேட்கிறார். ஆகவே நீங்கள் உங்களே ஏமாற்றிக் கொள்ளுகிறீர்கள். கடவுள் அப்படி கட்டளை கொடுக்கல, மோயிசன் அப்படி கட்டளை கொடுக்கல, உங்களை நீங்கள் இப்படி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு கட்டளை அந்த வேற ஃபார்ம்ல போய் நீங்க எல்லாத்தையுமே மாத்தி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்றார். அப்போ அவர்கள் அந்த கட்டளையை கடைபிடிக்கவில்லை. பாருங்க, இன்னைக்கும் இந்த காரியம் நம்மிடம் இருக்கிறது. நிறைய முதியவர்கள், பெற்றோர்கள் பார்க்க முடியாதபடி அவர்களை அனாதை ஆசிரமங்களிலே சேர்த்து விட்டு காசு கூட கொடுக்க முடியாத நிலைமைகள் கிறிஸ்தவத்தில் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த இவர்கள் மத்தியிலும் இன்றும் இருக்கிறதை பார்க்கிறோம். மார்க் 10ஆம் அதிகாரத்திலே மனமுறிவு பற்றி வருகிறது. இயேசு கிறிஸ்துவிடம் வந்து அவர்கள் கேட்கிறார்கள், நாங்கள் பெண்ணை பிடிக்கலைன்னா மனைவியை நாங்கள் விலகிக்கலாம்ல அப்படின்னு கேட்கிறார். நீங்க இதை பத்தி என்ன சொல்றீங்கன்னு கேட்கிறார். மோயிசன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு அவர் திருப்பி கேட்கிறார் இயேசு. அவங்க சொல்றாங்க, மனமுறிவு சீட்டு கொடுத்து அவர்களை விலக்கி விடலாம் என்று மோயிசன் சொல்லியிருக்கிறார். அப்ப கிறிஸ்து அவர்களிடம் சொல்றார், பாரு, ஆதியிலிருந்து இப்படி கிடையாது, உங்களுடைய முரட்டுத்தனத்தின் பொருட்டு மோயிசன் இவ்வாறு சொல்லியிருக்கிறார். நான் உங்களுக்கு சொல்றேன், புதிய கட்டளை பாருங்க, எவன் ஒருவன் தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொருவளை மணந்து கொள்கிறானோ அவன் விபச்சாரம் செய்கிறான். பினிஷ்ட். எவள் ஒருவள் தன் மனைவி தன் கணவனால் விலக்கப்பட்ட ஒருவள் வேறொருவனை மணந்து கொள்கிறாளோ அவளும் விபச்சாரம் செய்கிறாள். பினிஷ்ட். அப்போஸ்தலருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா ரொம்ப காலமா கடைபிடித்துக் கொண்டு வருகிற இம்மாதிரி முரண்பாடுகள் உள்ள கட்டளைகள். தனிமையில் வந்து அப்போஸ்தலரிடம் சொல்லுகிறார், கிறிஸ்துவும் சொல்லுகிறார், ஆமா அது பேர் விபச்சாரம் தான். முதலிலிருந்தே ஆதியிலிருந்தே இப்படி இல்லை. கடவுள் ஆணும் பெண்ணுமாக கடவுளை படைத்தார், ஒருவனுக்கு ஒருத்தி என்று அங்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறார். பாருங்க, இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவ குடும்பங்கள்ல இது கடைபிடிக்கப்படுகிறதா? இன்னைக்கு என்ன நடக்குது? கிளீனா சொல்றார் பவுல். இதை பத்தி இன்னொரு வரி மேல சொல்லுவார். அதாவது கணவனால் விலக்கப்பட்ட ஒரு பெண் கணவன் உயிரோடு இருக்கும் வரை வேறொரு ஆணை அவள் மணம் செய்து கொள்ளக்கூடாது. இதெல்லாம் சொல்லியிருக்கிறார். கணவன் ரொம்ப ஈஸியாலாம் ஒருத்தரை விலகிட முடியாது, அவன் விபச்சாரி என்று சொல்லுகிறார். பாருங்க, அவள் சாகும் வரை இவனும் வேறொரு பெண்ணை மணக்க முடியாது. இன்று எத்தனை திருமணங்கள் மறுமணங்கள் நம்முடைய ஆலயங்களிலே நடந்தேறுகிறது. இதை ஆசீர்வதிப்பதற்கு குருக்கள் இருக்கிறார்கள். அப்போ கடைபிடிக்கும்படி எத்தனை குடும்பங்கள், எத்தனை பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை சேர்ந்து வாழ முடியாதபடி குறுக்கீடு செய்கிறார்கள். எத்தனை பிள்ளைகள் தங்கள் பிள்ளைகளுக்கு, பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு தைரியம் ஊட்டுகிறார்கள். நான் இங்க இருக்கிறேன் பாரு, அவன் என்ன அவனோட பெட்டரா நான் பார்த்து தரேன். எத்தனை ஆண்களிடம் மகன்களிடம் பெற்றோர்கள் இப்படி சொல்லுகிறார்கள். அவளை என்ன, அவ கிறுக்கி, அவளை விடுறா, அவளை போ விடுறா, டைவர்ஸ் வாங்கடா டக்குன்னு. டைவர்ஸ் வாங்குறது அவ்வளவு ஈஸியாக போய்விட்டது. இதை என்ன சொல்கிறார் கடவுள்? விபச்சாரம் என்று சொல்கிறார். அப்போ இந்த விபச்சார புரோக்கர்களை போல பெற்றோர்கள் மாறி இருக்கிறார்கள். இந்த விபச்சாரத்தை அங்கீகரிப்பவர்களாக திருச்சபையின் தலைவர்கள் ஆகியிருக்கிறார்கள். பாருங்க, நம்ம கட்டளைனா வெறும் பொய் புரட்டு அது இது இல்லை, அது இருக்கு. பேசிக்ஸ், the life basics, அடிப்படை கருத்துக்கள், இதெல்லாம் கிறிஸ்தவம். இந்த தான் கிறிஸ்தவ கட்டளைகளுடைய அடிப்படை. ஆணும் பெண்ணுமாக கடவுள் படைத்தார். கீழ்ப்படிதலோடு கடவுளோடு வாழும்படி கடவுள் படைத்தார். இந்த உடல் உறவை கடவுள் எவ்வளவு ஆசீர்வதித்து அதை புனிதப்படுத்தி இருக்கிறார். அந்த புனிதத்தை உணராமல் மிருகங்களைப் போல புணருகின்ற தன்மை இன்று எல்லோரிடமும் உருவாகி இருக்கிறதே. பாருங்க, இதுக்கு எத்தனை பேர் முரண்டு பண்ணுகிறார்கள் பாருங்க. கணவனுக்கு ஒத்து வராத மனைவி, மனைவிக்கு ஒத்து வராத கணவன். ஆகவே அதை ஒரு போதை பொருளாக, அது ஒரு போக பொருளாக, அது ஒரு விபச்சார எண்ணங்களோடு அதை அணுகுகின்ற தன்மை, இந்த புனித நிலையை மாறி இருக்கிறது. கடவுள் கிறிஸ்து எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார். அதுல ஆணும் பெண்ணுமாக கடவுளை படைத்தார், கடவுள் படைத்தார், ஒருவனுக்கு ஒருத்தி. இப்படி நிறைய கட்டளைகளை பார்க்கிறோம், நிறைய கட்டளைகளை பார்க்கிறோம். நான் பார்க்கிறோம் இந்த ஹோமோசெக்சுவல், லெஸ்பியன், இதெல்லாம் கடவுள் எவ்வளவு கோபமுற்றார் என்றால் அவர்களை நிற்க வைத்து கல்லால் அடித்து கொல்லும்படி கட்டளையிட்டிருந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து அதை மன்னித்து என்ன செய்தார்? இனிமேல் செய்யாதே போ என்று அனுப்பினார். இனிமேல் பாவம் செய்யாதே போ என்று அனுப்பினார் என்று பார்க்கிறோம். இந்த திருச்சபையிலேயே இந்த ஹோமோசெக்சுவல், லெஸ்பியன் இவர்களுடைய திருமணங்கள் நடைபெற ஆரம்பித்திருக்கிறது. திருமணங்கள் நிறைய ஆரம்பித்திருக்கிறது. திருச்சபையில நிறைய நிறைய கோவில்களில் இது போப்பானவர் கூட இத அவங்களெல்லாம் விட்டுடக்கூடாது, அவங்கள வந்து அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறார். ஓகே, நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு இல்லை. பட் how கடைபிடிக்கும்படி போதனை இல்லையே, அடிப்படை தன்மை மாறி இருக்கிறது. உலகம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த அழிவுக்கான கருவிகளில் நாமும் ஒருவராக இருக்கிறோமா என்று நாம் யோசிக்க அழைக்கப்படுகிறோம். ஆகவே நாம் விசுவசித்திருக்கிறோம். நாம் விசுவசித்து அதை ஏற்றுக்கொண்டுதான் நாம் அதை கடைபிடிக்க முடியும். அப்போ கடைபிடித்ததை தான் நாம் போதிக்க முடியும். கடைபிடிக்காததை நாம் போதிக்க முடியாது, எடுக்க முடியாது. பாருங்க, I am speaking to you. I am a lawyer. I am a lawyer. I am not taking, I am not agreeing this divorce cases. Why? Because you know now, I am not taking cases. If I take cases, I can earn many, many money, a bundle of money. I am not there to take. பாருங்க, கடைபிடிக்காததை போதிக்க முடியாது. விபச்சாரிகளை உருவாக்குவதற்கு, விபச்சாரம் செய்வதற்கு நாம் துணை போக முடியாது. சகோதர சகோதரிகளே, இன்னும் நிறைய கட்டளைகள் அப்படி இருக்கிறது, நிறைய கட்டளைகள் இருக்கிறது. வேதாகமத்தை படித்தால் நமக்கு புரியும். ஆகவே நாம் யாரோ சொல்லுகிறார்கள் கேட்டுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை மந்தமாக ஓட்டிக் கொண்டிருந்தால் ஒரு நாள் கடவுள் திடீரென இறங்கி வருகிறார். அன்று கட்டளைகளை கடைபிடிக்காதவர்களை அவர் தீக்கு இரையாக்குகிறார். இதுதான் வேதாகமம் நமக்கு சொல்லித்தரு. திருவழிபாடு, இசையாசு, எரேமியாசு, அதுக்கப்புறம் பார்க்கிறோம் இந்த சக்கரியாசு, what is that, Amos, இதெல்லாம் இதைத்தான் சொல்லித் தருகிறார். நம்முடைய பீட்டர் இதைத்தான் சொல்லித் தருகிறார். உலகம் நெருப்புக்கிரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்திற்கு முன்பாக கட்டளைகளை கடைபிடித்தவர்களை கடவுள் மேலே எடுத்து செல்லுகிறார். 2 தெசலோனிக்கேயர் 5 நாம் பார்க்கிறோம் இல்ல, மேலெழும்பி சென்று விடுவார்கள் கட்டளைகளை கடைபிடிப்பவர்கள். How about you? உங்கள் குடும்பம் எப்படி இருக்கிறது? எந்த கட்டளையை நீங்க கடைபிடிக்கிறீர்கள்? கொஞ்சம் யோசிக்கலாம். நான் உங்களை துன்புறுத்துவதற்காக இதை சொல்லவில்லை. நிஜத்தில் நாம் வாழ வேண்டும். நிஜம் இல்லாமல் நாம் வாழ முடியாது. பொய் கிறிஸ்தவர்கள் அல்ல, கும்பல் கிறிஸ்தவர்கள் அல்ல. நாம் கும்பல் பக்தியில் வாழ்பவர்கள் அல்ல. தனித்துவமாக நாம் கடவுளோடு பேச அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே கடவுள் முதல் வாசகத்திலேயும் இரண்டாவது வாசகத்திலேயும் நமக்கு அதுதான் சொல்லித் தருகிறார். நாம் தனித்துவமாக இறைவனை அப்பா தந்தா என்று அழைக்கக்கூடிய விதத்தில் நாம் வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். How about you? Think about it. Do a scrutiny on this. கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதாக. ஆமென்.